அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அட என்னது மாமன் கன்னத்தில் கையை வச்சுட்டு உக்காந்துருக்கிறாரு. ஏன் இப்படி உக்காந்துருக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? கண்ணும் கட்டலை மண்ணும் கட்டலடி. மாடியில் குடியிருக்கானே ஒரு நாரப்பைய, அவன் வீட்டை காலி பண்ண மாட்டானாம். ம், அட இப்போ எதுக்கு அந்த தம்பியை காலி பண்ண சொல்கிறீங்க? எதுக்கு காலி பண்ண சொல்கிறேனா? நானே ஒவ்வொரு செங்கலாக சுமந்து கட்டின வீடுடி இது. ஆ ஆ, கொத்தனார் வச்ச கூலி கொடுக்கணுமேனு நீங்களே அந்த வேலையை செஞ்சீங்க. நீங்கள் மட்டுமா செஞ்சீங்க? உங்களை கட்டின பாவத்துக்கு நானும் தானே சித்தாள் வேலை பார்த்தேன். இப்படி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை எவனோ ஒருத்தன் பல வருஷமாக அடிமாட்டு வாடகைக்கு அனுபவிச்சுட்டு வர்றாண்டி. விடலாமா? அப்போ வாடகை கொஞ்சம் கூட்டி கேட்க வேண்டியதானே? ஏண்டி வீட்டையே காலி பண்ண வைக்கணும்னு நான் துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்கிட்ட போய் வாடகையை கூட்டி கேட்க சொல்கிற. அவன் விஷயத்தில் நான் எப்போவோ வில்லனா மாறிட்டேன். ஆமாம். அட ஏமாம்மா நீங்கள் வேறு, வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சிரிச்சு போடுவாங்க. நீங்கள் எப்போவுமே காமெடி பீஸ் தான். பொண்ணு தாயி, சின்ன தாய்ங்கிற பேரை கூட ஒழுங்காக சொல்ல தெரியல, நீங்கள் வில்லனாக்கும். உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இவனை கிளப்பிட்டு வேறு ஆளை வச்சா வாடகையும் அதிகமாக கிடைக்கும், அட்வான்ஸும் அதிகமாக கிடைக்கும். உங்கள் எண்ணத்துக்கு தான் கடவுள் நமக்கு ஒரு குழந்தைய கூட தரலை. அதனால் இப்போ என்னடி நமக்கு லாபம் தானே? என்னது லாபமா? ஆமாண்டி, கல்யாணம் ஆனதும் குழந்தை பிறந்திருந்தா இத்தனை வருஷமா எம்புட்டு பணம் செலவாயிருக்கும். அடப்பு, நல்ல வேலை உங்கள் அப்பா அம்மா உங்களை மாதிரி இல்லை. அசிங்கப்படுத்தாதடி. என்னத்தை அசிங்கப்படுத்தாத? எடுத்து விட்ட நாரி போயிடும் நாரி. ஒரு நகை உண்டா, அதுக்கு ஒரு நட்டுண்டா, இல்லை ஒரு பட்டுண்டா, இல்லை ஒரு பட்டு புடவை உண்டா? வேணாம். என்னத்து வேணாம்? நீங்கள் இது வரைக்கும் வாங்கிட்டு இருந்ததெல்லாம் வட்டியல் போட்டுட்டா விளங்கிடும். வலிக்குது. என்னத்தை வலிக்குது? கல்யாணத்துக்கு எடுத்த பட்டு புடவை தான் இன்னும் வச்சு கட்டிட்டு வர்றேன். தாங்க முடியலை. உண்மையாக சொன்னால் தாங்க முடியாது தான். இதுக்கு மேலே அவமானப்படுத்துன்னு அழுதுடுவேன். ஆவுனா இதையே சொல்லி வாயை அடைச்சிடுங்க. இந்த லட்சணத்தில் இவர் வில்லனாக போகிறார். ஆமாம், வில்லன் ஆயிட்டாலும் விளங்கிடும். ஆஹா, அவன் பிரச்சனையை பேச போய் நமக்கு பெரும் பிரச்சனை ஆயிடுச்சேயா. சின்ன தாய் சொல்கிற மாதிரி முதல்ல வாடகையை கூட்டி கேட்டு பார்ப்போம்.
இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.